நீங்க என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா, நான் மாறணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால மாற முடியல. நான் ஒரு பழக்கத்தை விடணும்னு நினைக்கிறேன், ஆனா அந்த பழக்கம் என்னை விட மாட்டுது. நம்ம எல்லாருக்குமே ஒரு பழக்கம் இருக்குது. நம்ம எதை கண்டு நம்ம பயந்துட்டு இருக்கோமோ டெய்லி பேசிஸ்ல, நம்ம அதுக்கே டெய்லியும் சாப்பாடு போட்டு அதை நம்ம வளர்த்துட்டு இருக்கோம். இதை எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு நான் ஒரு சின்ன ஸ்டோரி சொல்றேன். இது ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலும் நீங்க ரிலேட் பண்ணி பார்க்கலாம். இது என்னன்னு சொல்லிட்டு கவனமா கேளுங்க. ஒரு ஊர்ல ஒரு மனுஷன் இருக்கான். ஒரு பயங்கரமான ராத்திரி, நிறைய மழை பெஞ்சிட்டு இருக்கு. திடீர்னு வெளியில யாரோ கதவை டிக் டிக்னு தட்டிட்டு இருக்காங்க. கதவை திறந்து பார்த்தா வெளியில குளூர்ல நடுங்கிட்டு சின்னதா ஒரு ஆள் நின்றுட்டு இருக்கான். அந்த வீட்டுக்காரரு மனசிறங்கி, சரி உள்ள வாப்பா அப்படின்னு அவனை கூப்பிட்டு, இன்னைக்கு நைட்டு மட்டும் நீ இங்க தங்கிக்கோ அதையும் சொல்லிட்டு அவனுக்கு குடிக்கிறதுக்கு சூடா ஒரு பாலும் கொடுக்குறாரு. அடுத்த நாள் காலையில அவன் எந்திரிச்சு வெளியில போவான்னு அந்த வீட்டு ஓனர் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அவன் வெளியில போகல. அவன் ஸ்டில் அந்த வீட்டுக்குள்ளே இருந்துட்டு, சார் இன்னும் வெளியில பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருக்கு, நான் இன்னைக்கு மதியம் தங்கிட்டு நான் போறேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெஞ்சி கேட்டுட்டு இருக்கான் அந்த ஓனர்கிட்ட. ஸோ அந்த வீட்டு ஓனரும் சரி பரவாயில்லையே ரொம்ப கெஞ்சிரானேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு மதியமும் அவனுக்கு சாப்பாடு போட்டு அங்கேயே தங்க வைக்கிறார். நாட்கள் ரொம்ப அதிகமாக ஆயிட்டே இருக்கு. நாளைக்கு போவான் அடுத்த நாள் போவான்னு நினைச்சவன் ரொம்ப நாள் அங்கேயே தங்கிட்டான். கொஞ்ச நாள் கழிச்சு எனக்கு இந்த பெட்டு வேணும்னு உரிமையாக அவன்கிட்டயே கேட்குறான். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இந்த ரூமும் எனக்கு வேணும்னு சொல்லி கேட்குறான். அந்த ஓனருக்கு என்ன சொல்றதுன்னே புரியல. கடைசியா ஒரு நாள் அந்த வீட்டோட ஓனர் பயங்கர ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிட்டு, ஏய் நீ வெளியே போடா அப்படின்னு சொல்லி அவனை வெளியே அனுப்புறாரு. ஆனா ஸ்டில் அவன் என்ன சொன்னான் தெரியுமா? நான் எதுக்கு வெளியே போகணும், இது என்னோட வீடு, நீ வெளியே போடான்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்காரனையே வெளியில அடிச்சு துரத்தி விடுறான். அந்த வீட்டுக்காரர் யாருன்னு தெரியுதா? அது வேற யாரும் இல்ல, நீங்க தான். அந்த அழைக்காத விருந்தாளி உங்களோட Weakness. அந்த அழையாத விருந்தாளி எதுவா வேணா இருக்கலாம். மேபி உங்களோட Phone addiction, மேபி உங்களோட பேட் ரிலேஷன்ஷிப், மேபி உங்களோட Laziness, மேபி உங்களோட பயம், எதுவா வேணாலும் இருக்கலாம். சும்மா ஒரு 5 நிமிஷம் ரீல்ஸ் இன்னைக்கு பார்க்கலாமே நினைச்சிருப்பீங்க. இல்ல இன்னைக்கு ஒரு நாள் தானே நம்ம லீவ் போடுறோம் நம்மளோட ஜிம்முக்குன்னு சொல்லிட்டு நினைச்சிருப்பீங்க. நீங்க பாவம் பார்த்து போட்ட ஒவ்வொரு வேளை சாப்பாடும் அந்த வீக்னஸ்க்கு சும்மா கொண்டாட்டம் மாதிரி வளர்த்து விட்டுச்சு. ஆனா இன்னைக்கு அது உங்களுக்கே ஆர்டர் போடுற லெவல்ல வளர்ந்து நிக்கு. நீங்க போனை வைக்கணும்னு நினைப்பீங்க, ஆனா உங்க கை கேட்க மாட்டுதுல்ல.
ஏன்னா உள்ள வந்த கெஸ்ட்டு நான் தான்டா ஓனர்னு நினைச்சிட்டு இருக்கு. இப்போ அந்த வந்த விருந்தாளிய எப்படி நம்ம வீட்டை விட்டு துரத்துறது? நீங்க நினைக்கலாம் அவன் தான் உங்களோட பயங்கர பலசாலியா இருக்கானே, நம்மளால அவன் கூட சண்டை போட முடியுமா, ஜெயிக்க முடியுமான்னு. பட் அவனை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு ஒரு வழி இருக்கு. The only one way. அவனை பட்னி போடுங்க. அவன் சாப்பாடு கேட்டானா அவனுக்கு கொடுக்காதீங்க. அவன் கெஞ்சினானா அவனை கவனிக்காதீங்க. ஈவன் அவன் உங்களை மிரட்டினாலும் அவனை கண்டுக்காதீங்க, பயப்படாதீங்க. உங்க வீக்னஸ்க்கு தேவையான ஆக்சிஜனே உங்களோட அட்டென்ஷன் தான். உங்களோட பயம் உங்களை பயமுறுத்திட்டு இருக்கான், அதுக்கு பெருசா ரியாக்ட் பண்ணாதீங்க. உங்க சோம்பேறித்தனம் உங்களை படுக்க சொல்லிட்டு இருக்கான், இன்னைக்கு தூங்கலாம், லேசினஸோட இருக்கலான்னு, அதுக்கு ரியாக்டே பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் 3 டேஸ் அந்த வீக்னஸ் பயங்கரமா கூப்பாடு போட்டு கத்தும், செம்மையா கதறும். அதுக்கு காது கொடுத்தே கேட்காதீங்க. நீங்க அதுக்கு தீனி போடாத ஒவ்வொரு நாளும் அது கொஞ்சம் கொஞ்சமா அதோட ஸ்ட்ரென்த்தை இழந்து அப்படியே பலவீனமாயிட்டே இருக்கும். அண்ட் அட் லாஸ்ட் என்ன நடக்கும் தெரியுமா? அது இறந்து போயிடும். இன்னைக்கு ஒரு பேப்பர் எடுங்க, உங்க வீட்டுக்குள்ள இருக்க அந்த அழைக்காத விருந்தாளி யாருன்னு பேப்பர் எடுத்து எழுத ஆரம்பிங்க. இன்னையிலிருந்து நான் இனிமே உனக்கு தீனி போட மாட்டேன்னு சொல்லுங்க. நீங்க உங்களோட வீக்னஸ்க்கு பட்னி போட ரெடியா? ரெடினா ஐம் ரெடின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அண்ட் இதை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you guys, and I'll catch you in the another one.